Hello viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல 10th standard new Tamil புக்ல கொடுக்கப்பட்டுள்ள sollum porulum தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த sollum porulum பொறுத்த வரைக்கும் 10th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலக்கிய பகுதிகளுக்கு ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி கொடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இயல்லையும் மொழித்திறன் பயிற்சியிலையும் ஒரு சில வார்த்தைகளை கொடுத்திருக்காங்க. அதற்கான ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கறத அங்க கொடுக்கல. சோ அதுவும் இன்க்ளூட் பண்ணி தான் இந்த வகுப்புல நம்ம கொடுத்திருக்கோம். சோ 10thல வந்து மொத்தமா ஒரு 9 இயல்கள் இருக்கு. அந்த 9 இயல்களுக்கு பின்னாடி மொழித்திறன் பயிற்சியில உங்களுக்கு sollum porulum கேள்விகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அதையும் சேர்த்து பார்க்கலாம். முதல்ல துய்ப்பது, கற்பது அல்லது தருதல் அப்படின்னு பொருள். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால் இல்லைன்னா பெறுதலால் அப்படின்னு பொருள். மயலுறுத்து அப்படின்னா மயங்க செய்வது என்பது பொருள். பிராணரசம் அப்படின்னா பாரதியுடைய பாடல்கள்ல சொல்லியிருப்பாங்க பிராணரசம். இந்த பிராணரசம் அப்படிங்கிறது உயிர் வழி, நம்மளுடைய உயிர் வழியத்தான் பிராணரசம் அப்படிங்கிறாங்க. லயத்துடன் அப்படின்னா சீராக அப்படின்னு அர்த்தம். ஒரு காற்றை வந்து லயத்துடன் வீசுக அப்படின்னு சொல்லி பாரதி அவர்கள் பாடல்ல குறிப்பிட்டிருப்பாரு. அப்ப காற்று லயத்துடன் வீசுகனா சீராக வீசணும் அப்படின்றது பொருள். நனந்தலை உலகம், அகன்ற உலகம். நேமி சக்கரம், கோடு மலை. இந்த கோடுக்கு வந்து மலைன்னு ஒரு பொருள் இருக்கு. கடற்கரைய கோடு அப்படின்னு சொல்லுவாங்க, குளத்தை கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ பல பொருள் இருக்கு, பாத்துக்கோங்க. குளக்கரை, குளம் இல்ல, குளக்கரையை கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடற்கரையையும் கோடும்பாங்க, மலையையும் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல் அப்படிங்கறதா கொடுஞ்செலவு. நிறைய பேர் செலவு பண்றதுன்னு நினைச்சிருவோம், ஆனா கொடுஞ்செலவுனா என்னது? விரைவாக செல்லுதல். நறுவி அப்படின்னா நறுமணம் உடைய மலர்கள். வி அப்படின்னா மலர்கள் அப்படின்னு பொருள். இதையும் சேர்த்து பாத்துக்கோங்க. நறு அப்படின்னா நறுமணம் மிக்க அப்படின்னு அர்த்தம். வி அப்படின்னா மலர் அப்படின்னு அர்த்தம். இது வந்து நம்மளுக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில கொடுத்திருப்பாங்க. தூ உய் அப்படின்னா தூவி அப்படின்னு பொருள். அடுத்தது விருச்சி அப்படின்னா நற்சொல், சுவை, தோல். அருகுற அப்படின்னா அருகில் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது முகமன் அப்படின்னா என்னன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொல் அப்படின்றாங்க. சோ ஒருவரை பத்தி நம்ம விசாரிக்கும் பொழுது விருந்தோம்பலா ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. சோ அப்போ நம்ம வந்து அவங்க கிட்ட அந்த நலம் கேட்டு அறிவதைத்தான் முகமன் அப்படின்னு சொல்றாங்க. அசையி இலைப்பாரி, கடும்பு சுற்றம், ஆரி அருமை, வரியம் அப்படின்னா கூத்தர், இரடி அப்படின்னா திணை. திணைனா என்னது? மில்லட்ஸ். இங்கிலீஷ்ல திணைனா மில்லட்ஸ். சோ சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுதான். இரடி அப்படின்னா என்னது? திணை. சோ திணைச்சோறு அப்படிம்போம், அப்ப இரடி சோறு அப்படிம்பாங்க. ஓகேங்களா? அல்கி அப்படின்னா தங்கி, அல்கி போங்க அப்படின்னா தங்கிட்டு போங்க அப்படின்னு அர்த்தம். நரழும் ஒளிக்கும், படுகர் பள்ளம். அவல்னா என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம் நீங்க.
ஏன்னா இந்த வார்த்தையை அடிக்கடி TNPSCல கேட்டுட்டே இருக்காங்க. அண்ட் சொல்லும் பொருளும்ல நாமளும் அடிக்கடி பார்த்துட்டே இருக்கோம். அவல் அப்படின்னா என்ன, மிசைனா என்ன, இந்த ரெண்டு சொற்களுக்கான பொருள் என்ன அப்படிங்கறத சொல்லுங்க. இந்த ரெண்டு சொற்களுமே இங்க இருக்கக்கூடிய படுகரோடு தொடர்புடையது. படுகர் அப்படின்னா பள்ளம். வேவை அப்படின்னா வெந்தது அப்படின்னு அர்த்தம். அதாவது வேவைனா இப்ப சோறு வேக வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறோம். அப்ப வேவை அப்படின்றா வெந்தது அப்படின்னு பொருள். பொங்கல் அப்படின்னா சோறு. சுடினும் அப்படின்னா சுட்டாலும், சுடுதல் அப்படின்னாலே சுடு அப்படின்னாலே சுடுவதுதான். அப்ப சுடினும் அப்படின்னா சுட்டாலும் அப்படின்னு அர்த்தம். மாலாத அப்படின்னா தீராத. மாயம் விளையாட்டு. இந்த கடவுளை பார்த்து சொல்லுவோம், இது என்ன கடவுளோட மாயமோ அப்படின்னுமோ. இப்ப அந்த கடவுளுடைய விளையாட்டு என்னவோ அப்படின்றத பொருள். விசும்பு வானம். இதுவே இரு விசும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன இரு விசும்பு? இரு அப்படின்னா என்ன பொருள்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். சோ எப்பவுமே ஒரு சொல்லுக்கு முன்னாடி இரு இணையுது அப்படின்னா அந்த இடத்துல அது வந்து பெரிய அப்படிங்கிற பொருள் கூட தரலாம். இரு விசும்பு அப்படிங்கும் பொழுது பெரிய வானம் அப்படின்ற மாதிரி வரும். ஓகேங்களா? இதுவே முகிலுக்கு வந்து இது அடிக்கடி கொடுத்திருப்பாங்க. அடுத்தது ஊழி அப்படின்னா யுகம் அப்படின்னு பொருள். ஊழ்னா முறை. தன் பெயல் அப்படின்னா குளிர்ந்த மழை அப்படின்னு பொருள். இதுல தன் அப்படின்னாலே குளிர்ந்த அப்படின்னு பொருள். ஓகேங்களா? சோ உங்களுக்கு இலக்கிய பகுதிகள்ல எங்கெங்கெல்லாம் இந்த தன் அப்படின்னு குடுக்குறாங்களோ அந்த இடத்துல குளிர்ச்சி அப்படிங்கிற பொருளை உணர்த்தும். சோ அப்ப தன் பெயல் அப்படின்னா குளிர்ந்த மழை, பெயல்னா மழை. ஆர்தரவு அப்படின்னா வெள்ளம், வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த அப்படின்னு அர்த்தம். ஆர்தரவுனா என்னது? வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடு சிறப்பு. ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு அப்படின்னு அர்த்தம். சதம்னா 100. இதுவும் TNPSCல அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. சதம் அப்படின்னா என்னன்ட்டு 100. கேள்வினான் அப்படின்னா நூல் வல்லான் அப்படின்னு அர்த்தம். கேள்வினான்னா நிறைய நூல்களை படித்து கற்று தேர்ந்தவனைத்தான் கேள்வியினான் அப்படிம்பாங்க. அப்ப நூல் வல்லான். கேண்மை அப்படின்னா நட்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப கேண்மைனான்னா என்னது? நட்பினன். தார் மாலை. முடி அப்படின்னா தலை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. தலை முடியும் முடியும் தான் சொல்லுவாங்க. முனிவு சினம். அகத்து உவகை. உவகை அப்படின்னா மகிழ்ச்சி. அகத்து அகம் அப்படின்னா நம்மளுடைய மனம். சோ அப்ப அகத்து உவகை அப்படின்னா மன மகிழ்ச்சி அப்படின்னு பொருள். தமர் அப்படின்னா உறவினர். நீபவனம் திருவிளையாடல்ல வந்து திருவிளையாடல் புராணம்ல இந்த வார்த்தைகள்லாம் வரும். நீபவனம் அப்படின்னா கடம்பவனம். மீனவன் பாண்டிய மன்னன். ஏன்னா பாண்டிய மன்னனுடைய கொடியில இருக்கக்கூடிய சின்னம் என்னது? மீன். சோ அப்ப அந்த மீன் சின்னத்தை உடையவன் யார் அப்படின்னா பாண்டிய மன்னன். அதனாலதான் இந்த இடத்துல மீனவன் பாண்டிய மன்னன் குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? கவரி அப்படின்னா சாமரை அப்படின்னு பொருள். அதாவது அந்த பாடல் வரியில மீனவன் யாரை குறிப்பிட்டிருப்பாங்கன்னா பாண்டிய மன்னனை குறிப்பிட்டிருப்பாங்க திருவிளையாடற் புராணத்துல. ஓகேங்களா? சாதாரணமா மீன்பிடி தொழில் செய்பவர்களையும் மீனவன் தான் நம்ம குறிப்பிடுவோம். ஆனா அந்த வரிகள்ல வர இடத்துல பொறுத்த நம்மளுக்கு பொருளானது மாறுபடும். நுவன்ற அப்படின்னா சொல்லிய அப்படின்னு அர்த்தம். ஒரு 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 விஷயத்த நுவன்ற அப்படின்றாங்கன்னா அதை நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்றீங்க அப்படின்னு அர்த்தம். என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு அசைச்சொல். இந்த பாடல்கள்ல இறுதியில வந்து என்ன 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 அப்படின்ற மாதிரிலாம் முடியும். சோ அது வந்து ஒரு அசைச்சொல். அந்த பாடல்ல ஒரு இனிமையை தருவதற்காக அமைய பெற்ற ஒரு அசைச்சொல். பண்டி அப்படின்னா வயிறு அப்படின்னு பொருள். அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற. அசும்பியனா என்னது? ஒளி வீசுகிற. முச்சி அப்படின்னா தலை உச்சி கொண்டையத்தான் முச்சி அப்படிம்பாங்க. அரைநான் அப்படிங்கிறது இடையில் அணிவதுதான் அரைநான். சுட்டி அப்படின்னா நெற்றி சுட்டி. அப்ப நெற்றியில் அணிவதைத்தான் சுட்டி அப்படின்னு சொல்லுவோம். குண்டலம், குழை இதெல்லாம் என்னன்னா காதில் அணியக்கூடிய அணிகலன்கள் தான் வந்து குண்டலம், குழை. இதுவே சூழி அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா தலையில் அணியக்கூடிய ஒரு வகையான அணிகலன் தான் சூழி அப்படிங்கிறது. சிலம்பு, கிங்கினி இதெல்லாமே வந்துட்டு காலில் அணியக்கூடிய அணிகலன்கள். ஓகேங்களா? அடுத்தது அடிக்கடி TNPSC கேட்கக்கூடிய பகுதி அப்படின்னா இந்த பகுதியை சொல்லலாம். சோ இதுல இருந்து உங்களுக்கு அடிக்கடி கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கும். காருகர் அப்படின்னா என்னன்னா நெய்பவர் அப்படின்னு பொருள். அதாவது நெசவு தொழில் செய்பவர்களைத்தான் காருகர், சாலியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே பொருள் ஒண்ணுதான். காருகர்னாலும் நெய்பவர் தான், சாலியர்னாலும் நெய்பவர் தான். ஓகேங்களா? தூசு அப்படின்னா பட்டு அப்படின்னு அர்த்தம். துகிர்னா பவளம், வெறுக்கை செல்வம். நொடை அப்படின்னா விலை அப்படின்னு அர்த்தம். ஒரு பொருளுடைய நொடை அப்படின்றாங்கன்னா அந்த பொருளுடைய விலை அப்படின்னு பொருள். பாசவர் அப்படிங்கிறது வெற்றிலை விற்போர். இது வந்து பொருத்துகளை கேட்கறாங்க. இந்த பொருள் தருகளையே பொறுத்துக்க கேட்பாங்க. அதுல இந்த பகுதியில இருந்து அடிக்கடி கேட்கறாங்க. ஓசனர் அப்படின்னா எண்ணெய் விற்போர். கண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர். மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி. கிளி அப்படின்னா துணி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? கிளி அப்படின்னா என்னது? துணி. அதுவே இந்த கிளி அப்படின்னா பறவை அப்படின்னு பொருள். ஓகேங்களா? சோ இந்த லகரம் லகரம் வேறுபாட்டுல கூட இது குறித்து கேட்கலாம். துன்னல் அப்படின்னா தையல். அப்ப துண்ணக்காரர்னா யாரு? தையல்காரர். பகர்வனர் அப்படின்னா விற்பனை, ஒரு பொருளை விற்பனை செய்பவர்களைத்தான் பகர்வனர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப விற்பனை செய்பவர். ஆரம் அப்படின்னா சந்தனம். சாந்துனாலும் சந்தனம் தான். ஓகேங்களா? சாந்துனாலும் சந்தனம் தான், ஆரம்னாலும் சந்தனம் தான். கூளம் தானியங்கள். இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு பொருள் தருக கொஸ்டின். கூளம் தானியங்கள். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு இது வரைக்கும் இருக்கிறது எல்லாமே புக்லயே டைரக்டா கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புக்ல வந்துட்டு சொல்லும் பொருளும்ல கொடுத்திருக்க மாட்டாங்க. பாடலுக்குள்ள இருக்கும். ஆனா இதற்கான பொருள் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. ஒருவேளை ஒரு பாடல் வரியை கொடுத்து பர்டிகுலரா அந்த லைன்ல இருக்கக்கூடிய ஒரு சொல்லை மட்டும் குறிப்பிட்டு இது என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். இப்ப காலியர், கூவியர் இதெல்லாமே வந்து உங்களுக்கு புக்ல வந்து கொடுத்திருக்க மாட்டாங்க. இதெல்லாமே நாம கொடுத்திருக்கிறது. ஓகேங்களா? காலியர் அப்படின்னா என்னன்னா பிட்டு வணிகர் அப்படின்னு அர்த்தம். கூவியர்னா அப்பம் சுட்டு விற்பவர்களைத்தான் கூவியர் அப்படிம்பாங்க. ஏன்னா அப்பம் சுட்டு விற்பவர்கள் கூவி கூவி விற்பார்கள், அதனால கூவியர் அப்படின்றாங்க. ஓகேங்களா? கஞ்சக்காரர் அப்படின்னு சொல்லி யாரை குறிப்பிடுவார்கள்னா வெண்கல பாத்திரம் செய்பவர்களைத்தான் கஞ்சக்காரர் அப்படிம்பாங்க. இதுவே கருங்கை கொல்லர் அப்படின்னு யாரை குறிப்பிடுறாங்கன்னா இரும்பு கருவிகள் செய்பவர்களைத்தான் கருங்கை கொல்லர். கஞ்சக்காரர்னா வெண்கல பாத்திரம், கருங்கை கொல்லர் அப்படின்னா இரும்பு கருவிகள் செய்பவர். அடுத்தது வாசவர். வாசம்னானே என்னது? நறுமணம். அப்ப வாசவர் அப்படின்னா நறுமண பொருட்களை விற்பனை செய்பவரைத்தான் வாசவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது இது எல்லாமே வந்து மொழித்திறன் பயிற்சியில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பகுதி. இதுக்கெல்லாம் ஆன்சர் வந்து புக்ல இருக்காது. சோ அதனால தெளிவா பாத்துக்கோங்க. மிரியல் அப்படின்னா மிளகு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. கறி இறைச்சி அதுவும் ஒரு பொருள் இருக்கு. ஓகேங்களா? ஆனா மோஸ்ட்லி வந்து மிளகு தான் எடுத்துப்பாங்க. மிரியல் அப்படின்னா மிளகு இல்லைன்னா கறி. ஓகேங்களா? அதசி அப்படின்னா சணல் அப்படின்னு அர்த்தம். சணல் எல்லாருக்குமே தெரியும். பருத்தி எப்படி ஒரு நார்ப்பயிரோ அதே மாதிரி இலைப்பயிரோ அதே மாதிரிதான் சணலுமே. ஓகேங்களா? சோ அப்ப அசதி அப்படின்னா சணல். வருந்தனை அப்படின்னா செல்வம் அல்லது வழி அப்படின்னு அர்த்தம். வழிக்கு இன்னொரு இதுவுமே இருக்கு. என்னது? நெறி அப்படின்னாலும் வழின்னு தான் பொருள், ஆறு நாளும் வழின்னு தான் பொருள். சோ அப்ப இந்த ஒரு பொருளுக்கு பல சொற்கள் இருக்கிறது. நெறினாலும் வழி, வருந்தனைனாலும் வழி, அடுத்தது ஆறு நாளும் வழிதான். ஓகேங்களா? சோ அதனால கிளியரா பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த சொல்லும் பொருளும் பகுதியை தாண்டி உங்களுக்கு இரு பொருள் தருகங்க பகுதியில கேட்கலாம், இல்லைன்னா ஒரு பல சொற்கள் ஒரு பொருள் தருவது அந்த பகுதியில கேட்கலாம். சோ அதனால எப்படி வேணாலும் நம்மளுக்கு கேட்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி லகர லகரத்துல கூட கேட்கலாம். இந்த வழி அப்படின்னா இது, இதுவே இந்த வழி அப்படின்னா காற்று. சோ இது மாதிரி கேட்கலாம். ஒரே இதுதான். அடுத்தது துறிஞ்சில் அப்படின்னா என்னன்னா வவ்வால் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது சேக்கை. சேக்கைனா படுக்கை, யாக்கைனா உடல், பிணித்து அப்படின்னா கட்டி, வாய்ந்த பயனுள்ள, இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர் அப்படின்னு அர்த்தம். தயங்கி அப்படின்னா அசைந்து. ஏன்னா தயங்கிட்டு அசைந்து அசைந்து வருவோம் அப்படிம்பாங்க. அதான் தயங்கினா அசைந்து அசைந்து வருவது. காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன். அதாவது ஒரு விஷயத்த நினைச்சு நான் காய்ந்துட்டேன் அப்படின்னா வருந்தி போய்விட்டேன் அப்படின்னு அர்த்தம். இதுவுமே உங்களுக்கு இலக்கிய பகுதிகள்ல இயேசுபிரான் பத்தி வர இடத்துல வரக்கூடியது. ஓகேங்களா? கொம்பு அப்படின்னா கிளை, புழை துளை, கான் காடு, தேம்ப வாட, அசும்பு அப்படின்னா நிலம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. உய்முறை வாழும் வழி, ஓர்ந்து நினைத்து, ஓர்ந்துனா என்னது? நினைத்து. கடிந்து அப்படின்னா விலக்கி அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை விட்டு விலகி வரதான் கடிந்து வருதல் அப்படிம்பாங்க. சப்ப கடிந்து அப்படின்னா விலக்கி. ஓமணி அப்படின்னா மணமலர். இதுவுமே ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. இந்த ஓமணி, ஓமணினா என்னது? மணமலர். இந்த நான்கும் வரும். பொறுத்துக்களை வந்திருக்கு. ஓமணி அப்படின்னா மணமலர், படலை அப்படின்னா மாலை, தார்னால என்னதான்? மாலைதான். அப்ப ஒரு சொல் மாலை அப்படிங்கிறதுக்கு எத்தனை பொருள் இருக்கு? அதாவது தார் படலை அப்படிங்கிற பல்வேறு சொற்களுக்கான ஒரு பொருள் என்னதான்? மாலை. ஓகேங்களா? துணர் அப்படின்னா மலர்கள். வீணால என்னதான்? மலர்கள் தான். சோ அப்ப துணர்னாலும் மலர்கள் தான், வீணாலும் மலர்கள் தான். பூட்கை அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். யானைக்கும் பல பொருள் இருக்கு, பல சொற்கள் இருக்கு. யானையை குறிக்கக்கூடிய பல சொற்கள் இருக்கு. என்னென்ன? களிறு இருக்கு. அதுக்கு அடுத்தது பெண் யானைய பிடி அப்படின்னு சொல்லுவாங்க, வேலம்னு சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்தது வாரணம்னு சொல்லுவாங்க, சோ இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்கு. யானையை குறிக்கக்கூடிய சொற்கள் வந்து பல சொற்கள் இருக்கிறது. அடுத்தது நகல். இதெல்லாமே உங்களுக்கு மொழித்திறன் பயிற்சிக்கு பின்னாடி கொடுத்திருக்கக்கூடியது. நகல் அப்படின்னா உண்மையின் பிரதியத்தான் நகல் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வை அப்படின்னா செம்மைன்னு ஒரு பொருள் இருக்கு, நேர்மைன்னு ஒரு பொருள் இருக்கு, மிகுதின்னு சொல்லலாம், வழி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா சரியான நிலை அப்படின்னு பொருள் கொள்ளலாம். ஓகேங்களா? சோ எது வேணாலும் வரும். செவ்வை ஒரு சொல் தான், ஆனா பல பொருட்கள் இருக்கு. நேர்மை, மிகுதி, வழி. பாருங்க, வழிக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். என்னது? நெறின்னு பார்த்தோம், ஆறுன்னு பார்த்தோம், அது மட்டும் இல்லாம வருந்தனைன்னு பார்த்தோம். இப்ப புதுசா செவ்வைனால என்னதான் வழின்னு பொருள் கொடுக்குது. அடுத்தது குணகரன் அப்படின்னா என்னன்னா முனிவன் அப்படின்னு அர்த்தம். குணகரன்னா யாரு? முனிவன். அப்ப முனிவர்கள்னாவே நற்குணங்கள் உள்ளவர்களாக இருப்பார்கள். அப்ப குணகரன் அப்படின்னா நற்குணங்கள் உள்ளவனையும் குணகரன்னு சொல்லுவாங்க, முனிவர்களையும் குணகரன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடவி அப்படின்னா காடு. காடு வந்து காடுங்கிற ஒரு சொல்லை பொருளை வந்து குறிப்பதற்காக பல சொற்கள் இருக்கு. சோ இதை பத்தி நம்மளுக்கு ஸ்கூல் புக்லயே ஒரு டேபிளர் காலம்லயே கொடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட நிறைய சொற்கள் வந்து காடுங்கிற பொருள் தரும். அதான். அடுத்தது அவல். நம்ம இப்பதான் கேட்டோம் அவல்னா என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவல்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பள்ளம் அப்படின்னு பொருள். அப்ப மிசைனா என்னன்னா மேடு அப்படின்னு பொருள். ஓகேங்களா? ஆனா இந்த அவலுக்கு இன்னும் பல பொருட்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விளை நிலத்தை அவல் அப்படின்னு சொல்லுவாங்க, குளத்தை அவல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுவல் அப்படின்னா மேட்டு நிலம் அப்படிங்கிறத பார்த்தோம். மேட்டு நிலம்னு மட்டும் இல்லாம தோல் அப்படிங்கிற இன்னொரு பொருளும் தரும். நம்ம தோல்ங்கிறத பார்த்தோம் ஸ்டார்டிங்லி, சுவல்னா தோல்னு. ஆனா மேட்டு நிலத்தை சுவல்பாங்க. அவல்னா பள்ளம், மேட்டு நிலம்னா சுவல். செரு அப்படின்னா வயல். வயலை குறிக்கக்கூடிய சொற்களும் பல இருக்கு. வயல் செருன்னு வருதா. அடுத்தது கழனி அப்படின்னாலும் வயல் தான். சோ இந்த மாதிரி பல சொற்கள் இருக்கு. பலனம் அப்படின்னா என்னன்னா பாருங்க, பலனம்னாலும் வயல்னு பொருள் இருக்கு. பொய்கை, பொய்கைனா நீர்நிலை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அடுத்தது மருதம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அப்ப பலனம் அப்படின்னா நீர்நிலையினும் குறிக்கும், பொய்கையினும் குறிக்கும், மருத நிலம்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல குறிஞ்சி நிலத்தை கூட பலனம்னு சொல்லுவாங்க, வயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது புறவு. புறவு அப்படின்னா காடு அப்படின்னு பொருள். அடவினாலும் காடு, அடுத்தது கான்னாலும் காடு, அடுத்தது புறவுனாலும் காடு. ஆனா இந்த புறவுக்கு பல பொருட்கள் இருக்கு. காடுங்கிற ஒரு பொருள் இருக்கு, முல்லை நிலம்னு ஒரு பொருள் இருக்கு, புறா அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதாவது புறா பறவை இருக்கு பாருங்க, அத புறவு அப்படின்னு சொல்லுவாங்க. முல்லை கொடியை புறவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அகன் சுடர். அகன் சுடர் அப்படின்னா அகன்ற சுடர். அகன் அப்படின்னா அகன்றிருத்தல் அப்படின்னு அர்த்தம். அகன்ற சுடர். அகன்ற சுடர்னா அகன்ற தீபம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அகன்ற சுடர், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சுடர் ஒளி வீசக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன். அப்ப சூரியனையும் அகன் சுடர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஆர்கலி அப்படின்னா மலை, கடல், வெள்ளம், பல பொருட்கள் தரக்கூடியது. ஓகேங்களா? ஆர்கலினா என்னது? மலையும் ஆர்கலின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம பொதுவா ஆர்கலிங்கிறத எதற்கு பார்த்திருப்போம் அப்படின்னா கடலுக்கு மட்டும் பார்த்திருப்போம். ஆனா வெள்ளத்தையும் ஆர்கலின்னு சொல்லுவாங்க, மலையையும் ஆர்கலின்னு சொல்லுவாங்க. கட்புல் அப்படின்னா விழித்திருக்கும் பறவை. இந்த கட்புல் அப்படிங்கறது எப்படி பிரிப்பாங்கன்னா கண் கூட்டல் பறவை.
புல், கண் கூட்டல் புல்லும்பாங்க. புல்லுனா என்னது? பறவை அப்படின்னு பொருள். அப்ப கண் கூட்டல் புல்லுங்கும் பொழுது கட்புல் அப்படின்னு புணரும். ஏன்னா நகரமானது, அதாவது இக்கு இச்சு இத்து இப்புல வந்துச்சு அப்படின்னா வல்லினமானது வல்லின எழுத்துல ஆரம்பிக்கும் பொழுது புணர்ச்சி விதிப்படி இந்த நிலைமொழியோடைய ஈரெழுத்து நகரம் 3 சுழி நாவா இருந்துச்சு அப்படின்னா அது டகரமாக புணரும் அப்படின்னு பார்த்தோம். இதுவே 2 சுழி நாவா இருந்துச்சுன்னா ரகரமாக புணரும். அப்ப இது கட்புல் அப்படின்னு மாற்றம் அடையும். சோ இதற்கான பொருள் என்ன அப்படின்னா விழித்திருக்கக்கூடிய பறவை அப்படின்னு பொருள். இது மட்டும் இல்லாம புலவன் அப்படிங்கிற இன்னொரு பொருளுமே இந்த சொல்லுக்கு இருக்கு. ஓகேங்களா? திருவில் அப்படின்னா வானவில் அப்படின்னு பொருள். கொடுவாய் அப்படின்னா புலி அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. வளைந்த வாய், கொடு அப்படின்னா வளைந்த அப்படின்னு பொருள். அப்ப கொடுவாய் அப்படின்னா வளைந்த வாய், நம்ம கொடுவாள்னு சொல்லுவோம். அப்ப கொடுவாள்ங்கிற அந்த முனை வந்து வளைந்து இருக்கும். சோ அதுதான் கொடுவாள் அப்படின்னா அந்த வளைந்த ஆயுதம். சோ அப்ப கொடுவாய்னா வளைந்த வாய் அல்லது புலி அல்லது பழிச்சொல் அப்படின்னு பொருள் இருக்கு. இதுலயே ஊன் அப்படின்னா உணவு அப்படின்னு அர்த்தம். அதுவே 2 சுழியின் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊன்னா உடம்பு, இறைச்சி அப்படின்னு பொருள். இது வந்து நகர நகரத்துல கேட்கலாம். இதனால இது தெளிவா பாத்துக்கோங்க. அதே மாதிரிதான் இந்த திணை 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 அப்படின்னா ஒழுக்கம், நிலம், உயர்திணை, அக்ரிணை இது எல்லாமே சொல்லலாம். அதாவது திணை அப்படிங்கும் பொழுது உயர்திணை, அக்ரிணையும் வந்து திணைன்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம ஒழுக்கத்தையும் திணை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. நிலத்தை திணைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிலத்தை குறிக்கக்கூடிய இன்னொரு சொல் என்னன்னா அசும்பு. ஓகேங்களா? அசும்புனாலும் நிலம் தான். நிலத்தை குறிக்கக்கூடிய சொற்கள் பல இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது திணை அப்படிங்கும் பொழுது இந்த 2 சுழினா வந்துச்சுன்னா சிறுதானியம் அப்படின்னு பொருள். இரவு இடரு என்னமோ பார்த்தோம் நீங்க, ஞாபகம் இருக்குங்களா? இடருன்னு நினைக்கிறேன். சாரி, இரடி. இரடினால என்னதான்? திணை. ஓகேங்களா? சோ இதுவும் இங்க கேட்கப்படலாம், அதனால பாத்துக்கோங்க. இரடி அப்படின்னா திணை. அன்னம் அப்படின்னா என்னன்னா மேல் வாயோடைய உட்புறம் தான் வந்து அன்னம். மேல் பகுதி வாயோடைய உட்புறத்துல மேல இருக்கக்கூடியதுதான் வந்து அன்னம்னு சொல்லுவோம். இதுவே அன்னம் அப்படின்னா சோறு, பறவை, அன்னப்பறவை அப்படின்னு பொருள் வரும். அவிர்த்தல் அப்படின்னா ஒளிர்தல், பீறுதல் அப்படின்னு பொருள். அவிர்த்தல்னா என்னது? வெளிச்சத்தை தரக்கூடியது, ஒளிர்தல். வெள்ளம் நீர் பெருக்கு, நீர் பெருகி கொண்டு வருவதுதான் நீர் பெருக்கு, அதுதான் வெள்ளம் அப்படிங்கிறோம். இதுவே இந்த லகரமானது வந்துச்சுன்னா, பொது லகரம் வந்தா நீர் பெருக்கு. இதுவே இந்த லகரம் வந்துச்சு அப்படின்னா இனிப்பு பொருள் அப்படின்னு பொருள் கொடுக்கும். ஓகேங்களா? அலல் அப்படின்னா நெருப்பு, தீனாலும் நெருப்பு தான். உவா அப்படின்னா நிலவுன்னு பொருள் இருக்கு, இளமைன்னு பொருள் இருக்கு, யானைன்னு பொருள் இருக்கு, கடல்னு பொருள் இருக்கு. இதை தாண்டி கன்ஃபியூஷனா இருக்கக்கூடிய இன்னும் இரு பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை. ரெண்டையுமே வந்து உவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பௌர்ணமி முழு நிலவையும் உவான்னு சொல்லுவாங்க.
நிலவு இல்லாத அந்த இதையும் அமாவாசையும் உவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கங்குல் அப்படின்னா இரவு அப்படின்னு பொருள். கனலி ஞாயிறு நெருப்பு. அழல்னால என்னதான்? நெருப்பு. அப்ப கனல்னால என்னதான்? நெருப்பு. ஓகேங்களா? மன்றல் அப்படின்னா திருமணம். இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க உங்களுக்கு. மன்றல்னா திருமணம் அப்படின்னு அர்த்தம். அடிச்சுவடு அப்படின்னா காலடியோடைய அந்த அடையாளக்குரியத்தான் வந்து அடிச்சுவடு அப்படிம்பாங்க. அகராதி அப்படின்னா அகர முதலி, டிக்ஷனரி. தூவல் அப்படின்னா மலை, இறகு, ஓவியம் தீட்டக்கூடிய கோல். அதாவது அந்த காலத்துல அந்த மயில் இறகு வச்சு எழுதுவாங்க, அததான் வந்து தூவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான். சோ அப்ப தூவல் அப்படின்னா இறகுன்னு பொருள் கொள்ளலாம், இல்லைன்னா எழுதக்கூடிய அந்த கோல், ஓவியம் தீட்டக்கூடிய கோல், மலை, தூவுதல் அப்படின்றமில்ல. சோ அதனால அதை சொல்லலாம். மருள் அப்படின்னா மயக்கம், வியப்பு, புதர் அப்படின்னு பொருள். தூறுனாலும் புதர்னு ஒரு பொருள் இருக்கு. ஓகேங்களா? தூறுனாலும் என்னதான்? புதர்னு தான் குறிப்பிடும். சோ அதனால படிக்கும் பொழுது இப்ப புதரை பத்தி நம்ம படிக்கிறோம், புதருக்கு இன்னொரு சொல் இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சா அதையும் நினைவு கூர்ந்துக்கோங்க, அப்பதான் எளிமையா இருக்கும். தாள் அப்படின்னா நாக்கு, உழுவை அப்படின்னா புலி, அகவுதல் அப்படின்னா அழைத்தல், கூவுதல், ஒலித்தல், பாடுதல், இது எல்லாமே வந்து அகவுதல் அப்படிம்போம். ஏந்தெழில் அப்படின்னா எழில் அப்படின்னா என்னது? ஏந்து எழில்ங்கிறோம். அப்ப எழில்னா என்னது? அழகு அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏந்தெழில் அப்படின்னா மிகுந்த அழகு அப்படின்னு பொருள். அணிமை அப்படின்னா அண்மை, நுட்பம், பக்கம். அதாவது ஒரு பொருள் வந்து பக்கத்துல இருக்கு அப்படின்னா அது அணிமை அப்படின்னு சொல்லுவாங்க. செய்னா தொலைவுல இருக்கக்கூடியது. அப்ப அணிமை அப்படின்னா பக்கம், அண்மையில இருக்கக்கூடியது, அருகில இருக்கக்கூடியது அப்படின்னு பொருள் கொள்ளலாம். நுட்பம் அப்படிங்கிற ஒரு பொருளும் வரும். அடுத்தது இந்த 4 வகையான கவி. சோ இந்த 4 கவிகள்ல நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துட்டே இருக்கும், எதுக்கு எதை சொல்றாங்க அப்படின்னுட்டு. இப்ப ஆசு கவி அப்படின்னு எப்ப சொல்லுவாங்கன்னா, ஒரு பொருள் கொடுத்தவனா அந்த பொருளை பாடக்கூடியவரைத்தான் ஆசுகவி அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுத்த அடுத்த நொடியில பாடுறவங்க. சோ அப்ப அதுதான், கொடுத்த பொருளில் அடுத்த பொழுது கவிதையாக பாடக்கூடிய திறமை படைத்த புலவரைத்தான் ஆசுகவி அப்படிம்பாங்க. இதுவே மதுர கவி அப்படின்னு யாரா சொல்லுவாங்கன்னா, சொற்சுவையும் பொருட்சுவையும் ததும்புமாறு பாடல் இயற்றுபவர்களைத்தான் மதுரக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொருள் கொடுத்திருக்கோம் அப்படின்னா அத உடனே பாடும் பொழுது நம்ம அதுல அந்த இயைபு தொடை இதெல்லாமே வந்துட்டு பார்க்க மாட்டோம். கடைசி அந்த இறுதி சொல் வந்து ஒரே மாதிரி நல்ல இனிமையாக இருக்கிற மாதிரி நம்ம பார்க்க மாட்டோம். அதே மாதிரி பொற்சுவை இருக்கிற மாதிரியும் பார்க்க மாட்டோம். கொடுத்தவொடனே பாடல் பாடுவோம், நல்லாதான் இருக்கும். ஆனா அந்த சொற்சுவை பொருட்சுவை அந்த அளவுக்கு மிகுந்திருக்குமா அப்படின்னா டவுட் தான். ஓகேங்களா? ஆனா அதுவே சொற்சுவை பொருட்சுவை ததும்புமாறு பாடுவதுதான் மதுரக்கவி. அப்ப வித்தார கவி அப்படின்னா என்னன்னா, விரித்து பாடப்பெறும் பாட்டு அப்படிங்கறதுதான் வித்தார கவி. அது என்ன, இந்த ஊர் மொழியில வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா வித்தாரமா பேசாத அப்படின்னு. அப்ப வித்தாரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயத்த பத்தி விரிவா பேசுறதுதான் வந்து வித்தாரமாக பேசுதல். அதாவது அது குறித்து நல்லா விரிவாக பேசுதலை தான் வித்தாரம் அப்படிம்பாங்க. சோ அப்ப ஒரு பாடலை விரித்து பாடுவதுதான் வித்தார கவி அப்படின்றாங்க. ஓகேங்களா? அதுவே சித்திர கவி அப்படின்னா என்னன்னா, எழுத்தை சித்திரமாக வடிப்பது. அது என்ன மேம் ஓவியத்துல பார்த்து புரிஞ்சுக்கிறதா அப்படின்னா கிடையாது. எழுத்துக்கள் தான் இருக்கும், ஆனா அதுல ஒரு சித்திரம் இருக்கும். அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டா இங்க ஒரு வார்த்தை, இங்க ஒரு லெட்டர் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த இடத்துல இப்படி படிச்சாலும் பாப்பாதான், இப்படி படிச்சாலும் பாப்பாதான், இப்படி படிச்சாலும் பாப்பாதான், இப்படி படிச்சாலும் பாப்பாதான், இப்படி படிச்சாலும் பா இப்பா, அடுத்தது இப்படி படிச்சாலும் பாப்பாதான். சோ இந்த மாதிரி ஒரு சொல், ஒரு சொற்களுக்கு ஒரு எந்த டைரக்ஷன்ல இருந்து பார்த்தாலும் ஒரே பொருள் வர மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து சித்திரமாக எழுத்தை வடிப்பது அப்படின்றோம். அப்ப இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்கு. இதே மாதிரி நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, சித்திர கவின்னு மட்டும் போட்டு பாருங்க. விக்கிபீடியால ஒரு நாக வடிவத்து இதுல வந்துட்டு கொடுத்திருப்பாங்க. அதுல வந்து உங்களுக்கு பாரதிக்கு எல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வரிய வந்து எல்லா டைரக்ஷன்ல எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு பொருள் தான் வரும். சோ அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. அததான் வந்து சித்திரமாக எழுத்தை வடிப்பது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? சோ இவ்வளவுதான் உங்களுக்கு 10th ஸ்டாண்டர்ட்ல 9 இயல்கள்ல இலக்கிய பகுதிகள்ல கொடுத்திருக்கக்கூடியது அண்ட் மொழித்திறன் பயிற்சியில கொடுத்திருக்கக்கூடியது. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இதே மாதிரி தமிழ்ல TNPSC 2025 எக்ஸாம்க்கான, அதாவது உங்களுக்கு வந்துட்டு சிலபஸ் இப்பதான் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. டிசம்பர் மந்த்ல தான் 2024ல வந்து சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அந்த சேஞ்ச் பண்ண சிலபஸ் படி பாத்தீங்கன்னா தமிழ் பகுதியில உங்களுக்கு ஒரு 95% வந்து எடுத்துட்டாங்க. ஒரு 5% தான் இருக்கு. அந்த 5% வந்துமே இலக்கிய பகுதிகளா இருக்கும். ஸோ அந்த இலக்கிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்துக்கும் வந்து வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய சேனல்ல TNPSC Tamil new syllabus அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்ல இருக்கும். செக் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா அமையும். For more videos, stay tuned with Be a Book. Thank you.